வந்து குளிர்காலத்துக்காக வந்து எல்லாருக்குமே வந்து குளிர் வந்து அதிகமாக இருக்கும்போது சில பேருக்கு ஜன்னி வரும். காக்கா வலிப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஜன்னி வரும். அது மாதிரி வரும்போது நம்ம வர்ம பாயிண்ட்ல கொடுத்து நம்ம அவங்களை எப்படி கொஞ்சம் முதல் உதவி மாதிரி கொடுத்து அவங்களை எப்படி ரெக்கவர் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன பாயிண்ட்ஸ் வந்து நம்ம சொல்லி தரோம். நீங்கள் அதை யூஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் எய்டாக நீங்கள் வந்து அதை பண்ணலாம். நம்ம வந்து இப்போ நாம வந்து இப்போ ஒருத்தர் வந்து ஜன்னி வந்து அவங்க வந்து கை கால் இழுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா நாம வந்து உடனே வந்து காலை வந்து பிடிச்சிட்டு தள்ளி நின்றுக்கணும். ஏன் அப்படின்னா காலை மடக்கி இப்படி உதறுவாங்க. உதறும் போது நாம வந்து போய் விழுந்துடக்கூடாது, அவங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி நாம உத்தரவு வாங்கிக்கூடாது. அதுக்காக நம்ம தள்ளி நின்று நாம வந்து ஸ்ட்ரெயிட்டா நம்ம பேலன்ஸ் பண்ணி நிக்கிற மாதிரி நின்றுக்கணும். நின்றுட்டு இங்க பாருங்க, இந்த காலில் கட்டை விரல்ல இந்த கட்டை விரலோட ஒரு முழி இருக்கு. இது ஒரு முழி, நான் கோடு போட்டிருக்கேன் மார்க்கர்ல. இந்த காடோட கட்டை விரல் இங்க எலும்பு இருக்கு, மீதி நாலு எலும்பு தனியா பிரியறதுக்கு ஒரு நாலு எலும்பு இருக்கு. இந்த ரெண்டையும் பிரிச்சு பார்த்தா இங்க சின்ன குழி மாதிரி இவ்வளவு வெத்திக்கு இந்த இடத்துக்கு ஒரு நாடி இருக்கு. இது நாடி துடிக்கும். தேவையில்லாத நேரத்துல வந்து கொடுக்கக்கூடாது. எமர்ஜென்சியான நேரத்துல காக்கா வலிப்பு வர நேரத்துல தான் கொடுக்கணும். அப்படி விழுந்துட்டாங்க அப்படின்னா காலை தான் கொடுக்கணும். நீங்க சேஃபா நின்றுக்குங்க. இது வந்து முதல் உதவியா தான் கொடுக்கணும், சரிங்களா? இங்க பாருங்க, கட்டை விரலை இப்படி அழுத்தி வச்சுட்டு நல்லா இது அழுத்தி இது பிடிச்சுக்கணும். இதுலதான் அழுத்தம் கொடுக்கணும். இப்படி அழுத்தி இப்படி கொடுக்கணும். இப்படி வந்து ஒரு பதினஞ்சு தடவை இப்படி அழுத்தி கொடுக்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சு, சரிங்களா? உடனே வந்து நீங்க வந்து கீழே போட்டுறக்கூடாது, காலை மெதுவா வைங்க. அதே மாதிரி இந்த கால்லையும் கொடுக்கணும் பதினஞ்சு தடவை இப்படி அழுத்தி. இடம் வந்து இதுதான், நல்லா பாத்துங்க. கட்டை விரல் விரிச்சிடணும். இந்த குழி வரும், இந்த குழியில இந்த இடத்துக்கு குழி வரும். அழுத்தினா இந்த விரல் எல்லாமே விரியுது பாருங்க. அதுக்கப்புறம் நம்ம உடலோட உஷ்ணத்தை வந்து அதிகப்படுத்துறதுக்காக நம்ம கையில கொடுக்கலாம். அதாவது கட்டை விரலை விரிச்சா, கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் விரிச்சா இந்த இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா குழி விழுவும். சதைப்பகுதியான ஒரு பகுதி இருக்கும். இங்கேயும் வந்துட்டு கை இப்படி பிடிச்சிட்டு மூணு விரலை வச்சு நல்லா அழுத்தி விரிக்கணும். இதுவும் பதினஞ்சு முறை தான் கொடுக்கணும். தேவையில்லாத நேரத்துல அதிகப்படியா கொடுத்தீங்கன்னா உஷ்ணம் உடம்புல அதிகமாகி தோல் வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். அதனால அளவா தான் கொடுக்கணும், சரிங்களா? இது வந்து ஆபத்து காலங்கள முதலுதவியா தான் கொடுக்கணும். மற்றபடி இந்த முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுங்கன்னா நல்ல மருத்துவரை பார்த்து நீங்க ஆலோசனை பெற்றுக்கொள்ளுங்க. நன்றி.